வணக்கம். Neerodai இணையதள நேயர்களுக்கும் Neerodai நிர்வாகி மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Neerodai இணையதளம் சார்பாக கதை சொல்லி போட்டி அறிவிக்கப்பட்ட பொழுது நான் மிகுந்த மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கு இருக்கின்ற நவீன அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக, காட்சி ஊடகங்களின் பெருக்கத்தின் காரணமாகவும் வாசித்தல் என்பது மிக அரிதாகி கொண்டே வருகின்ற இந்த சூழ்நிலையில் வாசித்தலை மறுபடி மீட்டெடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் கதை சொல்லிகளால் மட்டுமே இன்றைய சூழலில் வாசிப்பு தளத்துக்கு மீண்டும் பொதுமக்களையும் இலக்கியவாதிகளையும் இலக்கிய ஆர்வலர்களையும் மீண்டும் திருப்ப முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த வகையில் Neerodai இணையதளம் கதை சொல்லி போட்டி அறிவித்த பொழுது நான் பெருமகிழ்ச்சியோடு அதை வரவேற்றேன். அந்த கதை சொல்லி போட்டியில் பல்வேறு தரப்பான கதைகள் பல்வேறு முறைகளில் சொல்லப்பட்டன. கதை சொல்லுதல் என்பது ஒரு மூன்று வகையாக சொல்லலாம். ஒன்று, கதைகளை வாசிப்பது நேரடியாக. அடுத்ததாக கதைகளை குரல் நடிப்பின் வழியாக புரிந்து கொள்வதற்கு எளிதாகவும் சொல்லப்படுவது. மூன்றாவதாக சிறார்களுக்கு சொல்லப்படும் நீதி கதைகள் போதனைகள் போல சொல்லப்படுவது. Neerodai இலக்கிய நிகழ்ச்சியில் கதை சொல்லி ரவிச்சந்திரன் அரவிந்தன் அவர்கள் வெவ்வேறு விதமான கதை சொல்லும் முறைமைகளை அங்கு நிகழ்த்தி காட்டி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தினார். நான் இந்த போட்டிக்காக சிறார்களுக்கு சொல்லப்படும் நீதிக்கதைகள் முறைமையின் வழியாக இந்த கதை சொல்லி போட்டியில் கலந்து கொண்டேன். Neerodai என்ற இந்த பெயருக்கும் கதை சொல்லலுக்கும் மிகுந்த நெருக்கமும் பொருத்தமும் உண்டு என்று நான் நம்புகிறேன். பொதுவாக இலக்கியத்தின் செயல்பாடுகள் கவிதை, சிறுகதை, நாட்டுப்புற இலக்கியங்கள், நாவல் என்றெல்லாம் பிரிக்கப்படும். இதை எப்படி நம்ம வகைமைப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டாக்கா, என்னுடைய கருத்தின்படி பொதுவாக மலைச்சாரல் தெறிப்பு கவிதை என்று சொல்லுவோம். ஒரு மொமெண்ட் தான், ஒரு கணம் தான் கவிதை அப்படின்னு சொல்லுவோம். அதே போல சிறுகதை அப்படிங்கிறது மலையிலிருந்து ஒரு சிறு பாறையின் பள்ளத்தாக்கில் தேங்குகின்ற சுனை நீர் சிறுகதை அப்படின்னு சொல்லுவோம். கொட்டுகின்ற அருவி நாட்டுப்புற இலக்கியம். அது சென்று சேர்கின்ற கடல் தான் நாவலோ இதிகாசமோ காப்பியங்களோ அப்படின்னு சொல்ல முடியும். இந்த நீர்நிலைகள் அனைத்தும் கடலுக்கு எப்படி போய் சேருதுனாக்கா Neerodai அப்படிங்கிற ஒரு வழி மூலமாக சார். நீரோடைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, மலையிலிருந்து கொட்டுகின்ற நீர் பள்ளத்தில் இறங்கி ஓடுகின்ற வழித்தடத்துக்கு Neerodai என்று பெயர். இந்த கதை சொல்லிகள் தான் நாட்டுப்புற இலக்கியமாக இருந்தாலும் சரி, சிறுகதையாக இருந்தாலும் சரி, கவிதையாக இருந்தாலும் சரி, அதை வெகுஜன மக்களிடம் கொண்டு சேர்ப்பவர்கள். இந்தியாவின் மிகப்பெரிய இதிகாசங்களான மகாபாரதம், ராமாயணம் ஆகியவை எல்லாமே சிறு சிறு கதைகளாக சொல்லப்பட்டு அதுவே காப்பியங்களாக அறியப்பட்ட ஒரு பெரிய வரலாறு நமக்கு இருக்குது. ஆகையினால இந்த நீரோடைங்கிற பேர் மிக பொருத்தமானது. கதை சொல்லலை மீட்டெடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய பணியை Neerodai எடுக்கும்போது நான் அந்த சிறுகதை, கவிதை, நாட்டுப்புற இலக்கியங்கள் இவற்றை வாசிப்பதற்கான ஒரு பெரிய வாசலை திறக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த போட்டியில் கலந்து கொண்ட சக போட்டியாளர்கள், வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டியில் என்னுடைய கதையிலும் தேர்ந்தெடுத்த நடுவர்கள் ரவிச்சந்திரன் அரவிந்தன், போ மணிவண்ணன், கோமகன் ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து Neerodai இணையதளம் வழியாக பயணிப்பதிலும் அதில் என்னை செலுத்திக் கொள்வதிலும் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. இந்த Neerodai கதை சொல்லி போட்டியில் எனக்கு அளிக்கப்பட்ட இந்த நினைவு சின்னமும் முதல் பரிசுக்கான இந்த தங்க நாணயம் பதிக்கப்பட்ட இந்த சான்றிதழையும் நான் மிக பெருமிதமான ஒன்றாக கருதுகிறேன். ஏன்னா இதுவரைக்கும் சிறுகதை போட்டிகள், கவிதை போட்டி, நாவல் போட்டியில் பெற்ற பரிசுகள் இருந்தாலும் கூட இது எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பரிசு, நினைவில் மறக்க முடியாத பரிசு. ஆகவே Neerodai இணையதள நிர்வாகி மகேஷ் அவர்களுக்கும் Neerodai இணையதள நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.